வணக்கம். கிளிநொச்சி மாவட்டம் பரந்தன் பகுதியில் பாதாள உலக குழுவால் போதைப்பொருள் வியாபாரம், கட்டு பஞ்சாயத்து, மக்களையும் வியாபாரிகளையும் துன்புறுத்தி பணம் பறித்தல் உள்ளிட்ட சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இவர்கள் ஐஸ், ஹெரோயின், போதைப் பொருட்கள் மற்றும் கசிப்பு விற்பனையில் குழுவாக செயல்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் பரந்தன் பகுதியில் நடமாடும் மக்களை துன்புறுத்தி அவர்களிடமிருந்து பெறுமதியான தங்க நகைகள், பணம் மற்றும் கையடக்க தொலைபேசி உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து மோசடிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமன்றி இவர்கள் துப்பாக்கி முனையில் ஒரே இரவில் 10க்கும் மேற்பட்ட வீடுகளை அடித்து உடைத்து அங்குள்ள பொருட்களை சூறையாடியுள்ளதுடன் அங்கு இருந்தவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்நிலையில் இத்தகைய குற்றச்சாட்டுகளில் இவர்கள் ஆதாரங்களுடன் கைது செய்யப்பட்டாலும் இவர்கள் மீது கிளிநொச்சி போலீசார் நடவடிக்கை எடுப்பதில்லை. இத்தகைய சட்டவிரோத செயற்பாடுகளில் மீண்டும் ஈடுபடுவதாக எமது புலனாய்வு ஊடகவியலாளர்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் பல முறைப்பாடுகளை அளித்துள்ளனர். எனவே குறித்த விடயத்தை சரியான முறையில் கையாளும் தகுதியுடைய உண்மையான போலீஸ் அதிகாரிகள் கவனத்திற்கொண்டு உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் ஓர் ஆண் மற்றும் பெண் ஆகியோர் ஜோடியாக நின்று கதைத்துக் கொண்டிருந்த போது அவர்களை அழைத்து துன்புறுத்தி குறித்த ஆணின் ஆடைகளை கழற்றி அதனை காணொளியாக எடுத்த நிலையில் அவர் அவமானம் தாங்காமல் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அத்துடன் பரந்தன் சந்தியில் ஒருவர் வாளால் வெட்டப்பட்டு போத்தலால் குத்தப்பட்டு கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறான பல அதிர்ச்சி தகவல்கள், இவை சம்பந்தமான முறைப்பாடுகள் மற்றும் பரபரப்பான தகவல்கள் எமக்கு வந்த வண்ணம் இருக்கின்றன. அவை அனைத்தும் கூடிய விரைவில் ஆதாரங்களுடன் வெளியிடப்படும். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறியத் தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோர் தனியார் ஊடகமாகும்.